ரெண்டு கிலோ சிக்கன் ரெண்டு கிலோ பாஸ்மதி அரிசியில் செஞ்ச விறகடுப்பு தம் பிரியாணி. உப்பு காரம் சரியான அளவுகளோடு போட்டு கரெக்டான டைமிங்கில் தம் போட்டு எடுத்து சாதம் ஒன்று ஒன்று ஒட்டாமல் உதிரி உதிரியாக பர்ஃபெக்டாக எப்படி செய்கிறது அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அடுப்பு மூட்டி பாத்திரம் சூடு பண்ணியாச்சு. நானூறு மில்லி அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். ரெண்டு கிலோ சிக்கன் ரெண்டு கிலோ அரிசிக்கு இருபத்தி ஐந்து கிராமுக்கு பிரியாணி ஸ்பைசியஸ் எண்ணெய் காஞ்சதும் சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்கலாம். நல்லா பொரிஞ்சதும் வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு கிலோ கறிக்கு எட்நூறு கிராம் வெங்காயம், அதாவது ஒரு கிலோ கறி எடுத்திங்கன்னா நானூறு கிராம் வெங்காயம் கணக்குக்கு ரெண்டு கிலோ கறிங்கிறதுனால எட்நூறு கிராம் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் நல்லா மிக்ஸ் பண்ணதும் ஒரு பத்துலேருந்து பன்னிரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துட்டு குழம்பு கரண்டியில் ஒன்றரை குழிக்கரண்டி அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நல்லா சேர்த்து அந்த இஞ்சி பூண்டு விழுது பச்சை வாடை இல்லாமல் நல்லா வதக்கிக்கலாம். மூடி போட்டு வதக்குங்க, சட்டுன்னு வதங்கிரும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதும் இதில் தக்காளி ஆட் பண்ணிக்க போகிறோம். வெங்காயம் எந்த அளவுக்கு சேர்க்குறோமோ அதில் பாதி அளவுக்கு தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. நானூறு கிராம் தக்காளி ஆட் பண்ணிக்கிறேன். நம்ம எட்நூறு கிராம் வெங்காயம் சேர்த்ததுனால. இப்போ தக்காளி கூடவே ரெண்டு கைப்பிடி அளவு புதினா, ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி நறுக்குனதை சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன். பிரியாணி செய்ய போகிறோம் அப்படின்னாலே இந்த தாளிப்புக்கு முன்னாடி அரிசி ஊற விட்டுருங்க. ஒரு இருபது நிமிஷத்துலேருந்து முப்பது நிமிஷம் அரிசி ஊறுறதுக்கு சரியான நேரமாக இருக்கும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டேன். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துட்டு இந்த தக்காளி வெங்காயம் வதக்கலுக்கு மட்டும் நான் உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். நான் எப்பயுமே பிரியாணி செஞ்சேன்னா இந்த மசாலாவுக்கு தனியாக உப்பு, கறிக்கு தனியாக உப்பு, அரிசிக்கு தனியாக உப்பு கணக்கு பண்ணி சேர்ப்பேன். உப்பு கூடுதலாகவும் போகாது, கம்மியாகவும் போகாது, கரெக்டாக இருக்கும். பிகினர் செய்ய போகிறீங்க அப்படின்னா இப்படி உப்பு சேர்த்திங்கன்னா டேஸ்ட்டு கரெக்டாக இருக்கும். நீங்கள் பிரியாணி செய்கிறதுல எக்ஸ்பர்ட்டாக இருந்தீங்கன்னா நீங்கள் எப்படி உப்பு சேர்ப்பீங்களோ அது கணக்குக்கு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த தக்காளி வெங்காயத்தை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். மூடி போட்டு மிதமான தீயில வச்சு இந்த தக்காளியை நல்லா குழைவாக வேக விட்டு எடுத்துக்கலாம். இப்போ பத்து நிமிஷம் ஆயிருக்கு பாருங்கள். தக்காளி வெங்காயம் எல்லாமே நல்லா வதங்கி ரெடியாக இருக்குது. இப்போ இதில் ரெண்டு கிலோ சிக்கன் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதில் சேர்த்துக்கிறேன். பீஸ் வந்து பிரியாணி பீஸாகவே போட்டு வாங்கினதுனால நான் கட் பண்ணாமல் அப்படியே சேர்த்துக்கிறேன். இப்போ தக்காளி வெங்காயம் வதக்கலோட இந்த கறியை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. சிக்கன்லேருந்து தண்ணி காசிஞ்சு ஓரளவுக்காவது வற்றி வரணும். அது இல்லாமல் இந்த தக்காளி வெங்காயத்தோடு நம்ம பிரியாணி ஸ்பைசஸ் எல்லாம் போடுறதுனால அந்த எசன்ஸ் நல்லா அந்த கறியில் இறங்கி வரும். அதுக்கப்புறம் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். இப்போ மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் இதை நல்லா வேக விட்டு பார்க்கலாம். அஞ்சு நிமிஷம் சிக்கனை நல்லா வேக விட்டு ஓப்பன் பண்ணியிருக்கேன். தண்ணிலாம் கசிஞ்சு ஓரளவுக்கு வற்றி இருக்குது. இப்போ மசாலா ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நார்மல் ஸ்பூனில் தான் நான் ரெண்டரை ஸ்பூன் அளவுக்கு சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட்டு ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு இரநூத்தி ஐம்பது மில்லி அளவுக்கு கெட்டி தயிர், புளிக்காத தயிரை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கறி ஓரளவுக்கு வெந்ததுனால ரொம்ப போட்டு கிளறாதீங்க, மேலாக்க மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த கறிக்கு தகுந்த உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். நான் மசாலாவுக்கு தனியாக சேர்த்துட்டேன். இப்போ கறிக்கு மட்டும் ஆட் பண்ணுறேன். இப்போ திரும்பவும் லேசாக மிக்ஸ் பண்ணி விட்டு மூடி போட்டு இந்த மசாலா கறியில் நல்லா இறங்கி வரும். சரியாக ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சுக்கோங்க.
இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேக விட்டு பார்த்துருக்கோம். மசாலா எல்லாமே நல்லா அந்த கறியில் நல்லா பிடிச்சி வந்திருக்கு. இப்போ நல்லா கலந்துட்டு இப்போ இதில் அரிசி ஆட் பண்ணிக்கலாம். பாஸ்மதி அரிசி பழைய அரிசியாக ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு ஊற விட்டுருக்கேன். ரெண்டு கிலோ அரிசியை ஒரு டம்ளரில் அளந்து எடுத்திருக்கேன். ஒன்பது டம்ளருக்கு கிடச்சிருக்கு. அந்த அரிசியை ஒரே ஒரு தண்ணி போட்டு மட்டும் அரிசி உடஞ்சிடாமல் கழுவி எடுத்துக்கோங்க. ரெண்டு மூணு தண்ணி போட்டு கழுவுனீங்கன்னா பாஸ்மதி அரிசியில் இருக்கிற அந்த வாசனை போயிடும். அரிசியில் இருக்கிற தண்ணியை சுத்தமாக வடிச்சிருங்க. வடிச்சிட்டு அரிசியை சேர்த்துக்கோங்க. இந்த டம்ளரில் தான் நான் அரிசி அளந்திருக்கேன். அதே டம்ளரில் ஒரு டம்ளர் அரிசிக்கு ஒன்றரை டம்ளர் தண்ணி கணக்குக்கு ஒம்பது டம்ளர் அரிசிக்கு பதிமூன்று டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட்டு அரிசிக்கு தகுந்த உப்பு சேர்த்துக்கிறேன். நம்ம விறகு அடுப்பில் தம் பிரியாணி போடுறதுனால ஒன்றுக்கு ஒன்றரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்திங்கன்னா சரியாக இருக்கும். இதே நீங்கள் குக்கரில் செய்ய போகிறீங்கன்னா ஒன்றுக்கு ஒன்றே கால் சேர்த்திங்கன்னா சரியாக இருக்கும். அரிசி சேர்த்த பிறகு தீயை வந்து ரொம்ப போடக்கூடாது. ஒரு மிதமான தீயில வச்சு இந்த அரிசியை வேக விட்டுக்கலாம் ஒரு அஞ்சு நிமிஷம். அஞ்சு நிமிஷம் கழித்து நான் ஓப்பன் பண்ணுறேன். ஒரு முறை மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்போ தான் வந்து நல்லா உப்பு காரம் எல்லா இடத்துலையுமே பிடிக்கும். இப்போ ஒரு கால்வாசி அளவுக்கு இந்த அரிசி நல்லாவே வெந்து வந்திருக்கு. ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு திரும்பவும் ஒரு அஞ்சு நிமிஷம் மிதமான தீயில வச்சு இந்த அரிசியை வேக விட்டுக்கலாம். இப்போ திரும்பவும் ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணியிருக்கேன். சாதம் பாதி அளவுக்கு வெந்துருச்சு. இதுக்கு மேலே வேக விடக்கூடாது. இதுக்கப்புறம் ஒரு அஞ்சு ஆறு ஸ்பூன் நெய் விட்டுட்டு இதுக்கு மேலே ஒரு எலுமிச்சை பழ சாறை நல்லா பிழிஞ்சு விட்டு ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். லேசாக மிக்ஸ் பண்ணுங்கள், அரிசி உடஞ்சிரும். லேசாக மிக்ஸ் பண்ணி விட்டு தம் போட ஆரம்பிச்சிடலாம். அரிசி போட்டு வேக விடுற டைம் பத்து நிமிஷம். பத்து நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி தம் போட ஆரம்பிச்சிடணும். இந்த தண்ணியும் அந்த சாதமும் பாருங்கள் ஒன்றா சேர்ந்து வந்துருச்சு. இப்போ தம் போட்டுடலாம். சமம் பண்ணி விட்டு இதுக்கு மேலே பிளேட் வச்சு நெருப்பு கங்குகளை போட்டுருங்க. பெரிய கங்குகளாக இருந்தால் நல்லா உடச்சி தட்டு முழுவதுமாக போட்டு விடுங்க. அப்போ தான் வந்து நல்லா அந்த தீ உரைக்கும், நல்லா தம்மாகும். மேலே அந்த தட்டு முழுக்க இந்த கங்குகளையும் கீழே அந்த அடுப்புடைய தணலையும் இந்த பிரியாணி நல்லா தம் ஆகும். தம் போடுற டைம் இருபது நிமிஷம். அப்படியே விட்டுருங்க. இருபது நிமிஷம் கழித்து பார்க்கலாம். இப்போ இருபது நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ இந்த தட்டை நம்ம எடுத்துடலாம். நல்லா கங்குகள் எல்லாமே தீ அடங்கிருச்சு. என்ன தான் பிரியாணி பர்ஃபெக்டாக செஞ்சாலுமே கடைசியில் இந்த மிக்ஸ் பண்ணுறது ரொம்ப முக்கியம். சாதத்தை உடச்சிடாமல் கரண்டியை வச்சு மேலாக்க மிக்ஸ் பண்ணி விடுங்க. ரெண்டு கிலோ சிக்கன் ரெண்டு கிலோ பாஸ்மதி அரிசியில் செஞ்ச பிரியாணி எத்தனை பேர் சாப்பிட்லான்னு பார்த்தீங்கன்னா பதிமூணு பேர்லேருந்து பதினாலு பேர் தாராளமாக சாப்பிட்லாம். இப்படி செய்யுங்க பிரியாணியை, ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.